அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களே, நண்பர்களே, அதிர்ஷ்ட நேரம் வந்தாச்சு உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தில் இதுவரை சஞ்சரித்து வந்த சனி பகவான் டிசம்பர் 20, 2023 அன்று லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேறும். காலங்காலமாக வந்த லாபச்சனியில் காலம் இருக்கப் போகிறது. செவ்வாய் கேது பகவான் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் விலகப் போகிறது. அரசு வகையில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் தடையில் இருந்தாலும் இனி அனைத்திலும் லாபம் என்ற நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். சுயதொழில் செய்து வருபவர்கள் லாபம் காணும் காலமாக இது கண்டிப்பாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை, வாகன சேர்க்கைகள் கிடைத்து ஆனந்தமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு என முன்னேற்ற காலமாகவே இருக்கும். உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான காலம் சனி பகவான் சதய நட்சத்திரம் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் 16, 2024 முதல் ஜூன் 19, 2024 வரையிலும், நவம்பர் 4, 2024 முதல் பிப்ரவரி 27, 2025 வரையிலும் மிகப்பெரிய யோக பலனை தர இருக்கின்றார். நீங்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்புகளும் உருவாகும். அபரீதமான வருமானங்கள் உண்டாகும். புதிய வாகனம், சொத்து சேர்க்கை உண்டாகும். சமூகத்தில் அந்தஸ்து, பதவி உயர்வு, அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத பதவி உயர்வும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய சூழல்களும் வாய்ப்புகளும் ஏற்படும். பொதுவான பலன்களாக உங்களுக்கு கும்பசனி சஞ்சார காலத்தில் பொருளாதார நிலை மேம்படும், சேமிப்பு உயரும், சொத்து சேர்க்கை உண்டாகும், சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும், எதிர்ப்புகள் விலகும், ஆரோக்கியங்கள் மேம்படும். தொழிலை பொறுத்தளவுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் காணாமல் போய் நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் வாய்ப்புகளும் ஏற்படும். சொர்ணாகர்ஷண பைரவர் கருங்காலி யந்திரத்துல வீட்டுல வாங்கி வச்சு தினமும் அதுல ஒரு பிரசாதங்களை வச்சு காக்கைக்கு போட்டுட்டு வருவது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வருவது வளத்தையும் நலத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு பெருக்கி தரும். இந்த காலங்கள்ல நீங்க சனி பகவானை வழிபடும் போது மனசார சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவசிவ ஓம். இதை சொல்லுங்கள், நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.